நூறுரூவாய்க்கு கூட போக மாட்டேங்குது. நான் என்ன பண்ணுறது? சைக்கிள் எடுத்துகிட்டு வந்திருந்தா கூட புரோஜனமாக இருக்கும்.
ஏன் உன் புருஷன் வேலை வெட்டிக்கு போக வேண்டியானு?
அடையாங்கப்பா, வேலை வெட்டிக்கெல்லாம் போனால் வந்து அவர் சரியாக வரமாட்டேங்கிறாரு.
ஆ ஆ
எல்லாம் திருடு திருடேன்னு பட்டம் கொடுத்து விட்டாங்க. திருடர் அப்படி சொன்னா தான் மரியாதை.
ஆ
திருடேன் திருடேன்னு சொன்னால் எவ்வளோ மானக்கேடா அசிங்கத்தனமாக இருக்குது தெரியுங்களா?
திருடேன்னு சொல்லக்கூடாதும்மா.
ஆமாம், ஆ தெரிஞ்சு எடுத்தால் தான் திருடன், தெரியாமல் எடுத்தால் திருடன் இல்லையா?
அது தெரியாமல் எடுக்கிறத போய் திருடேன்னு சொல்லாமா? தெரியாமல் எடுத்தா அதுக்கு த தப்பு.
ஆ நான் என் புருஷனை கூட அவ்வளோ மரியாதை கூப்பிடுவேன்.
ஆ ம் அடாடாடா.
வாங்க திருடர் அப்படி தான் மரியாதை கூப்பிடுவோம். ஆ வாங்க திருடர் அப்படின்னு நான் சொல்லி சொல்லி என் வீட்டில் உள்ள தட்டெல்லாம் தூக்கிட்டு போயிட்டேன் அவன்.
ம் இது கடைசியாக வீட்டிலேருந்து
எனக்கே தெரியாமல் என் வீட்டுக்குள்ளே தான் திருடேன் ஒழிய யார் வீட்லேயும் போய் திருட மாட்டேங்கிறேன். நான் எப்படி இந்த எப்படி பொழைக்கிறதுன்னு எனக்கு தெரியல.
இவனை வச்சு
இவனை வச்சு நான் நாடகத்துக்கு போன தடவை நேற்றுலாம் ஒரு வாரத்துக்கு முந்தியெல்லாம் பீரோவில் கலட்டிட்டேன்.
ம் ம்
கழட்டி கொண்டு போய் எடைக்கு போட்டேன். ஐயோ அது நம்ம வீட்டு பீரோலன்னு சொன்னதுக்கப்புறம் தான் கொண்டு போய் அப்புறம் எல்லாத்தையும் ஒட்ட வச்சுக்கிட்டு இருந்தாப்புல பெப்பி கோவிக்கு போட்டு பீரோலவே அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ஆ ஓம்டு பேக்கு.
ஆ நான் பேக்கை சங்கத்திலே வச்சுட்டு போயிடுறது, வீட்டுக்கு கொண்டு போகிறதில்ல. இல்லைன்னா அதை யார்ட்டையா பழைய துணிக்கு விற்றுனாலும் விற்றுருவேன்.
ஆ
ஆ மொத்தம் வெளியில் திருட மாட்டேங்கிறான்ப்பா, வீட்டுக்குள்ளேயே தான் திருடிட்டு இருக்கேன்.
ஆ சரி.
ஏதாவது நல்ல வேலைக்கு அனுப்பலாம்னு ஒரு பிளானில் இருக்கேன்.
ஆ
என்ன பண்ணுறது? என் மாமியா ஒரு இடத்துக்கு திருட போணுச்சு, இன்னும் வரவே காணோம்.
மாமியாருமா குடும்பமே வா.
ஆ நாங்கள் அட நீங்கள் வேற, நான் எங்களை என்ன நீங்கள் நினச்சிட்டீங்க? நாங்கள் ஃபேமிலியோடு திருடுற ஆள். ஆமாம்.
மாமியாருக்கு ஏற்ற மருமக.
ஆ அப்படி சொல்லாதீங்க. நீங்கள் திருப்பதிக்கு அனுப்பிச்சி விட்டேன் திருடுறதுக்கு.
எதுக்கு லட்டா?
ஆ லட்டு திருட அனுப்பலை.
ம் ம் எப்படி?
என் மாமியார் திறமைசாலி எல்லாத்துலேயுமே. காது மட்டும் கேட்காது, ஆனால் அவன்கிட்டே போய் எப்பா இதை எடுத்துக்கவான்னு கேட்காது.
ஆ
அந்த மாதிரி மாமியா.
தொழில் தர்மம்.
ஆ முதல்ல போய் அந்த புல்லட்டு தோடை கழட்டி கழட்டிட்டு வாமான்னு சொல்கிறேன். அது போய் பாப்பா உன்னோட தோடை கழட்டிக்க வேணாம் அதுக்கிட்டே கேட்டால் அது போய் சொல்லி கொடுக்காது.
செகுல
மேற்கொண்டு என்னையும் கோர்த்து விடுது என் மாமியா. ஆனால் திருப்பதி அனுப்பிச்சிருக்கேன். இங்கெல்லாம் நீ திருடாத, இது செட் ஆகாது, நீ திருப்பதியில் போய் திருடு அப்படின்னு அனுப்பிச்சிருக்கேன்.
அங்கேதான் மொழி
அங்கே தான் போய் அனுப்பிச்சி விட்டேன். காது வேற கேட்காது. போன ஆளை ஆளையும் காணா.
இருக்கா இல்லையான்னு தெரியலையோ.
ஆமாம், போய் ஒரு மாதம் ஆச்சு. ஆமாம், எப்படியாவது ஆளை தேடியாவது ஆளை கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வரணும்.
உங்கள் வீட்டுக்காரர் தான் வேலைக்கு சேர்த்து விட்டானம்மா.
ஏன்னா ஆ என் புருஷனை வேலைக்கு சேர்க்க மாட்டேன் நான்.
வேலைக்கு ஏன்
சேர்த்த இடத்துலலாம் இப்போ என்னை போலீஸுக்காரங்க கையும் களவுமா பிடிக்கணும்னு தேடிக்கிட்டு இருக்கா தெரியுங்களா?
ஏன் என்னாச்சு?
என் புருஷன் பார்த்த வேலை தான்.
என்ன பண்ண?
அவனை கொண்டு போய் ஒரு இடத்துல வேலைக்கு சேர்த்தேன். மெக்கானிக் இதில் ஒர்க் ஷாப்பில் கொண்டு போய் சேர சேர்த்தேன் வேலைக்கு.
ஒரு ஷாப். ஆ ஆ ஆ
நமக்கு தெரிஞ்சவர் தான், நல்ல மனுஷன். அவருக்கு நம்மளோட பழக்க வழக்கம்லாம் தெரியாது.
ஆ
நான் நாடகத்தில் போகிறேன், நாடகம் நடிக்கிறேன், சம்பளம் வாங்குவேன் அப்படின்னு அவருக்கு நல்லா தெரியும்.
அது தெரியும்.
கம்பு உங்கோட்டா, சரி இருக்கட்டும் சரி அப்படின்னுக்கிட்டு
ம் ம்
சரி அப்படின்னு அவரை கொண்டு போய் வேலைக்கு சேர்த்தேன்.
ஆ ஆ
அந்த மனுஷன் என்ன பண்ணிட்டாப்புல, நான் சொன்னேன் என் புருஷனுக்கு நீ சம்பளம் கூட கொடுக்க வேணாம், என் புருஷனுக்கு எப்படியோ அந்த தொழிலை மட்டும் கற்றுக் கொடுங்க அப்படின்னு தான் சொல்லி கொடு விட்டு வந்தேன்.
ஆ
மறுநாளே அவர் என்னை போலீஸோடு வந்து என்னை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு.
யார் ஒர்க் ஷாப்புக்காரரா? ஏன் என்னாச்சு?
ஆ அவன் சர்வீஸுக்கு வந்த வண்டியும் விற்றுப்புட்டானா அப்போ நான் என்ன பண்ணுறது?
எல்லாத்தையும் கலட்டிட்டாப்புல.
அவன் கரெக்டாக, நீ கரெக்டாக வச்சிருக்க.
இல்லை, அதுக்குன்னு சர்வீஸுக்கு வந்த வண்டியெல்லாமா எடுக்கிறது மேற்கொண்டு.
ஆ
அதனால என் புருஷனை இப்போ வந்து நான் வெ வெளியில் அனுப்பலாம்னு மு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன்.
நல்லது.
வெளிநாட்டுக்கு போய் அங்கே போய் திருடி பெரிய ஆள் ஆகலாம்னு.
ம் பெல்லு உரியா உரிப்பாங்க, தலையெல்லாம் கட்டி விடுச்சேன்.
ஆமாம். ஆ ஐயோ வேணாம் வேணாம் வேணாம். ஆயிரம் தான் இருந்தாலும் என் புருஷனுக்கு வந்து நான் இன்சூரன்ஸு போட்டிருக்கேன்.
எதுக்கு?
ஆமாம், அவர் உயிரோடு இருக்கிற வரையும் எனக்கு அவர் தேவைப்படுறாரு.
ம்
ஆமாம், சும்மா இல்லை, கிட்னியை மூணு லட்சத்துக்கு ரேட்டு பேசி வச்சுருக்கேன் என் புருஷனோட கிட்னியை.
அப்படியா?
நீங்கள் என்ன அவ்வளோ சர்வசாதாரணமாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்க?
அவனாச்சும் வெளியில் உள்ளதான் திருடுனா நீ புருஷன்.
புருஷனோட கிட்னியை தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
ம்
அவரை நம்பி தான் என் குடும்பமே இருக்குது. இருக்கிற கடன்லாம் கட்டணுமா இல்லையா?
ம் ஆமாம் ஆமாம்,
அதனால் அவரோட கிட்னியும் என் மாமியாரோட கிட்னியும் சேர்த்து பேசியிருக்கேன்.
அதுக்குள்ளே சட்னி ஆயிரும், கவலைப்படாத.
ஆ அதனால தான் அவருக்கு சரக்கெல்லாம் நான் கொடுக்கறதில்ல.
ம்
ஒன்லி இது மட்டும்தான், ஜூஸ் மட்டும்தான்.
ஜூஸ். ம்
மாதுளை ஜூஸ், மேங்கோ ஜூஸ் இப்படி கொடுக்குறேன்.
ம்
எவன் காது கையில் விழுந்தாது அன்றைக்கெல்லாம் செருப்பெல்லாம் களவாண்டு வந்துட்டாப்புல.
ம்
மூதேவி செருப்பை களவாண்டவன் ஒரு செருப்பை களவாண்டு ஒரு செருப்பு இன்னொருத்த ரெண்டு செருப்பை களவாண்டு வந்திருக்கேன்.
ஒன்று எட்டாம் நம்பராக இருக்கும், ஒன்று பத்தாம் நம்பராக இருக்கும்.
ஆ இவனுக்கு களவாடவே தெரிய மாட்டேங்குதுப்பா.
ம்
நானும் எவ்வளோ தூரத்துக்கு தான் சொல்கிறது, கொஞ்சம் கூட களவாட தெரிய மாட்டேங்குது.
சரி,
நான் என்ன பண்ணுறது? ஆ
பழைய பழைய செருப்பு கிலோ இருபது ரூபாய்க்கு இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு போகுதான்.
எங்கப்பா போகுது?
ம்
அன்னைக்கெல்லாம் கொண்டு போய் கொடுத்தேன், பத்து ரூபாய்க்கு கூட எடுக்கலை. நீங்கள் வேற.
ஆ
அப்புறம் அவன் அவன்ட்டு செருப்பை கட்டிட்டு என்னைய அடிக்க வர்ற, என்ன பிஞ்ச செருப்பை கொண்டாந்து போட்டால் நான் எப்படி எடுப்பேன் அப்படின்னு.
ம்
அதனால இப்போ செருப்பெல்லாம் போடுறதில்ல.
ம்
நான் பெரிய பல்காக ஏதாவது திருடலான்னு பார்க்குறேன். அதுக்கு தான் இந்த மிருதங்கட்டையை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ
அவரை வச்சுருந்தோம்னா இந்த மிருதங்கட்டையை எப்படியா கடத்திடலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ
அவ ஆ ஏங்க ஏங்கப்பா
கேட்டீங்கன்னா அவரே கொடுத்துருவாரு, நீ திருட வேணாம்.
ஏன் அவருக்குனால தூக்கிட்டு தெரிய முடியல மிருதங்கட்டையை?
என்னைக்கு தூக்கலாம்ல?
தூக்கிட்டு தெரிய முடியல. அவரை நான் கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மிருதங்காரம் வாழ்ந்தா அவர் கூட தான் வாழலாம்னு நினச்சி கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆ அப்போ புருஷன்?
அவர் திருடி எப்படியாவது என்னை காப்பாற்றி போடுவார்.
ஆ
ஆனால் நான் வாழ்கிறது இவர் கூட வாழலாம்னு இருக்கேன்.
இல்லை, யார் புருஷன்?
அவர் தான் புருஷன்.
இப்போ இவர்?
அவர் என்னை வச்சிருக்காரு, இவரை நான் வச்சிருக்கேன்.
ஓஹோ, மிருதங்காரரை யார் வச்சிருக்கா?
ஆமாம், மிருதங்கார நான் வச்சிருக்கேன்.
உன்னைய
என்னை என் புருஷன் வச்சிருக்காரு.
உன் புருஷனை யார் வச்சிருக்கா?
என் புருஷனை யாருமே வச்சுக்க முடியாது. என்னைய தவிர யாரும் வச்சுக்க முடியாது வீட்டில்.
ஆ
அவனை வீட்டில் வச்சிருக்கதே பெரிய விஷயம், அவனை வேற வச்சுக்கணுமோ? அவனை வீட்டில் வச்சு கஞ்சி ஊத்துறதே பெரிய விஷயம், இல்லை அவங்கள வேற வச்சுக்கணுமா?
ஆ
அதெல்லாம் யாரையும் வச்சுக்க முடியாது.
சரி.
அவர் மட்டும் யாருமே வச்சுக்க முடியாது.
ம்
ஏன்னா அந்த அளவுக்கு அவர் இருப்பாப்புல.
ஆளு.
எங்கே போனாலும் அவர் தெளிவாக நிற்க மாட்டாப்புல.
ஆ
மேற்கொண்டு அவருக்கு செலவு பண்ணணும்னு எந்த பிள்ளைகளும் வச்சுக்காதுங்க, அதுதான் உண்மை.
அப்படியா? ம்
ஆமாம், இந்த மிருதங்காரை தான் கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆ தம்பி.
மிருதங்கார் வந்தாருன்னா எனக்கு தேவை.